Pammal தெற்கு பகுதி 12வது வார்டு திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டு கொடியேற்றி அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் 47வது பிறந்தநாளை தமிழகம் முழுவதும் உள்ள திமுக நிர்வாகிகள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தாம்பரம் மாநகராட்சி பம்மல் தெற்கு பகுதி 12வது வார்டு திமுக சார்பில் 12வது வட்ட செயலாளர் ப. ஸ்ரீதர் தலைமையில் நாகல்கேணி ரெட்டமலை சீனிவாசன் தெருவில் கொடியேற்றி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பேராசிரியர் எல். பிரபு கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கி பின்னர் பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சத்யா மதியழகன், வட்ட அவைத்தலைவர் பாஸ்கர், மாவட்ட பிரதிநிதி ரவிச்சந்திரன், பகுதி வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் செந்தில்குமார், மாநகர தொழிற்சங்க துணை அமைப்பாளர் மதியழகன், வட்ட பிரதிநிதி சீனிவாசன், வட்ட பொருளாளர் தன்சிங், முன்னாள் வட்ட செயலாளர் சம்பத், வட்ட பிரதிநிதிகள் பன்னீர்செல்வம், சரவணன், வட்ட துணை செயலாளர் சுஜாதா, பழக்கடை குமார் மற்றும் நிர்வாகிகள் சுரேஷ், ராம்குமார், பத்மநாபன், செல்வராஜ், மோகன், சாலமன், சண்முகம், ஸ்டாலின், குமரன், அரவிந்த், இளையராஜா, கேபிள் எழில், திலக், பெருமாள், மாரிக்கண்ணு, தங்கராஜ், ரமேஷ், குணா, ரோஷன், குகன், கபிலன், மதன், பாலாஜி மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் அமுதா, சூரியகலா, பரிமள பிரியா, அமளி, கற்பகச்செல்வி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி. ஏடெல்லாம் புகழ்கின்ற கலை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். ஏடெல்லாம் புகழ்கின்ற கலை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கலை தீட்டி நாடக கலை வாழ பணியாற்றினார். கேடெல்லாம் கடைகின்ற நோக்கோடு சினிமாவில் வசனத்தில் அடியேற்றினார். ஈடில்லா கருணாநிதி, அன்பு இதயத்தின் கருணாநிதி.
கொஞ்சம் முன்னாடி வா, கொஞ்சம் முன்னாடி வேணாம்.
அரிதான எழுத்தாற்றல், அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல், அழகான உரையாநிதி. பெரிதான கவியாற்றல், புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி.
அரிதான எழுத்தாற்றல், அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி. அரிதான எழுத்தாற்றல், அழகான.